அன்பு தமிழ் மக்களே வணக்கம். ஹசன் நசருல்லா இருந்த கட்டடம் தீப்பிழம்புகளால் எரிந்து கொண்டிருக்க அந்த நெருப்பு அடங்குவதற்குள் அயத்துல்லா கோமெனி தூக்கத்தில் இருந்து திடுக்கிட்டு விழித்து எழுந்துள்ளார். லெபனான் நாட்டு ஹிஸ்புல்லா தலைவன் ஹசன் நசருல்லா மரணத்துக்கு தக்க பதிலடி தரணும் அப்படின்னு சிங்கம் போல கர்ஜித்திருக்கிறார். ஈரான் நாட்டு இராணுவ வீரர்களை பலி கொடுத்தாவது இஸ்ரேலியர்களை அழிக்க வேண்டும். இல்லைன்னா ஈரான்ல இருக்கிற என் வீடும் தவிடுபடி ஆயிடும். அடக்கம் பண்ணக்கூட அஸ்தி கிடைக்காது. அதனால தான் சொல்றேன். நசருல்லா மரணம் ஏமன் நாட்டு காட்டு எருமைகளை உசுப்பேத்தியுள்ளது. ஏவுகணைகளை டெல் அவிவ் பென்குரியன் ஏர்போர்ட்டை நோக்கி ஏவி விட்டு இருக்கிறார்கள். நேத்தன்யாகு அமெரிக்கால இருந்து அந்த ஏர்போர்ட்டுக்கு தான் வந்து இறங்கினார். அந்த நேரமாக பார்த்து தாக்க முயற்சி பண்ணி இருக்காங்க. எப்பவுமே குறி தவறி தானே அவனு ராக்கெட்டுகளை அனுப்புவான். வழக்கம் போல அயன் டோம் அதை முறியடித்தது. ஹூத்திஸ் ஸ்போக்ஸ்மேன் யாஹ்யா குவாசிம் சாரி அவர் நீட்டி முழங்கினார், ராக்கெட்டை விட்டுட்டோம், இஸ்ரேலை அடிச்சிட்டோன்னு. அடுத்த இஸ்ரேலுடைய அடுத்த ஏவுகணை உன் வீட்டுக்கு தாண்டா வருது, வாசல்ல வரவேற்க மறக்காம வந்துடு. இப்ப எந்த பெரிய தலைவனும் இல்லாம பேச்சு துணைக்கு கூட ஆள் இல்லாமல் கோமெனி பயப்படுகிறாராம். ராத்திரி மின்மினி பூச்சி பறந்தா கூட ஏவுகணை வருது ஏவுகணை வருதுன்னு கூச்சல் போடுறாராம். பாவம் பிள்ளை ரொம்ப பயந்துடுச்சு. விபூதி அடிச்சு வேப்பலை அடிச்சு மயில் இறகால தடவியும் பார்த்தாச்சு, எந்த முன்னேற்றமும் இல்லையாம். மனுஷனுக்கு இன்சோமினியால வேற தூக்கமும் வேற வரமாட்டேங்குது. ஹெவி டோஸ் ஜோல்பிடம் டேப்லெட் போட்டு தான் தூங்க வைக்க வேண்டியதாக இருக்கு. தூக்கமின்மை ஒரு பெரிய வியாதி. மரணம் கூட மனுஷனுக்கு வரலாம். இன்சோமினியா வந்துடப்படாது. அது வந்தா ஆளையே கொன்னுடும். அவ்வளவு பயங்கரமான நோய். கோமினி டைரியை திறந்து செத்துப்போன தலைவர்களுடைய லிஸ்டெல்லாம் டிக்கடிச்சுக்கிட்டே வந்தார். கடைசியில் அவர் பேர் மட்டும்தான் டிக்கு மார்க்கு இல்லாமல் பாக்கி இருக்கான். பின்ன பயம் வராதா? பயத்தில் டைரியை தூக்கி வீசி அடிச்சிட்டாராம். அயத்துல்லா கோமினி இருக்கும் இடம் எங்களுக்கு தொட்டுவிடும் தூரம்தான். அது மட்டுமல்ல, ஈரானின் எந்த ஒரு பகுதியையும் ஒரு புள்ளியை வச்சு எங்களால் தாக்க முடியும். உங்கள் ஹூத்திஸ் மாதிரி வெடி வச்சாங்கோயில் தொடர் ராக்கெட்டு விடுற மாதிரி அந்த பழக்கமெல்லாம் எங்களுக்கு கிடையாதப்பா.
ஒரே ஒரு ஏவுகணை மட்டும் போதும், அப்புறம் உங்கள் ஆஃபீஸ் பூட்டிடும் அப்படின்னு சொல்கிறான் ஐயா இந்த இஸ்ரேலு. உங்கள் உயிர் வெள்ளை கட்டினா எறும்பு போகாத டப்பாவில் போட்டு மூடி வை, இல்லைன்னா உன் வாயையாவது மூடி வை. வீர வசனமெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தேன்னா உலாமாக்கள் வந்து ஜனாசா பிரார்த்தனை செய்ய வந்து விடுவார்கள் உங்கள் வீட்டுக்கு, தெரியுதா? இப்போ ஹிஸ்புல்லாக்கள் பாடி மிசைலை விட்டுக்கிட்டு இருக்கான், இஸ்ரேலோ பாடி ஆகிற மிசைல்களை விட்டுக்கிட்டு இருக்கான். ரெண்டுக்கும் அதுதான் வித்தியாசம். நேற்று ராத்திரி இருபது ராக்கெட்டுகளை நார்த் இஸ்ரேலை நோக்கி விட்டு இருக்கான் இந்த ஹிஸ்புல்லா. ராக்கெட்டை சும்மா வச்சிருந்தாலும் இஸ்ரேல் எப்படியும் வந்து அழிச்சிடுவான், அதுக்கு அதை விட்டு காலி பண்ணிடுவோம் அப்படின்னு விட்டுருக்கான் போல. ஒன்று கூட எந்த சேதத்தையும் ஏற்படுத்த முடியல. இப்போ என்ன, ஒன் ராக்கெட்டு ஏவுதளத்தில் நீ கிளப்புன புகை காட்டி கொடுத்துடுச்சே. அபுலா ஹைஃபா நகரத்தை நோக்கி ஏவுகணைகளை விட்டு இருக்கிறாங்க இந்த ஹிஸ்புல்லாக்கள். விட்ட ராக்கெட் எல்லாம் ஓப்பன் கிரவுண்டில் போய் விழுந்து வெடிச்சிருக்கு. எயிட்டி பர்சன்டை அயன் டோம் காலி பண்ணிடுச்சு. ஹிஸ்புல்லா விட்ட ராக்கெட்டின் ஷார்ப்னல் மெகன் டேவிட் ஆடம்ஸ் என்ற ஒரு ஆம்புலன்ஸ் சர்வீஸு அந்த வேனை அந்த வேனுக்கு மேலே பட்டு அது சேதமாயிருக்கு. அது ஒன்று தான் அவங்களால டேமேஜ் பண்ண முடிந்தது. இஸ்ரேல் மட்டும் சும்மா இருக்குமா? நேற்று அறுநூத்தம்பது இடங்களை தாக்கியிருக்கு. இவனுங்கள்லாம் அச்சத்தில் உறைஞ்சி போய் இருக்கிறானுங்க. இந்த அட்டாக்கில் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பேர் இறந்ததாகவும் ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தஞ்சு பேர் காயமடைந்ததாகவும் லெபனான் நாட்டு ஹெல்த் மினிஸ்ட்ரியே அறிவித்திருக்கு. ஹிஸ்புல்லா தலைவன் நசருல்லாவை தாக்க நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு இஸ்ரேல் வைத்த பெயர் என்ன தெரியுமா? Operation northern arrow. அந்த அம்புகள் துளைத்தது நசருல்லாவை மட்டுமல்ல, அவரை சுற்றி கூடியிருந்து கும்மி அடித்த ஹமாஸ் ஹிஸ்புல்லா கமாண்டன்ட்டுகளையும் தான். நீங்க எதுக்குடா இந்த கிரிட்டிக்கல் நேரத்தில் பேஜர் வெடிச்ச வெந்த கையோடு அங்கே போய் கூட்டம் போடுறீங்க? வீடியோ கான்ஃபரன்சிங் போட்டிருந்தா இவ்வளவு டேமேஜ் வந்திருக்குமா? வீடியோ கால் கான்ஃபரன்ஸ் எல்லாம் போட தெரியாதோ? இன்னமும் அந்த நோக்கியா பட்டன் செல்லை வச்சு தான் அமுக்கி அமுக்கி பேசிக்கிட்டு இருக்கீங்களா? வீடியோ கான்ஃபரன்சிங் போட மதரசால எல்லாம் சொல்லி தர மாட்டாங்களா? இஸ்ரேலின் அடுத்த டார்கெட்டு குட்டி தலைவன் அலி கராக்கி. சாவதுக்கு ரொம்ப தான் கராக்கி பண்ணுறான். ஓடி ஓடி ஒளிஞ்சிக்கிறான். சாப்பிட கூப்பிட்டா கூட கட்டிலுக்கு அடியிலிருந்து வெளியே வரமாட்டேங்கிறான். கையை பிடிச்சி இழுக்க வேண்டியதாக இருக்குது. ஹிஸ்புல்லா ஆஃபீஸில் செத்து போனவங்க ஃபோட்டோவை செவுத்துல வரிசையாக தொங்க போட்டிருக்காங்க மாலை போடுறதுக்கு. அதை பார்த்துட்டு கராக்கி ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை கூட தரமாட்டேங்கிறான். அதனால அவனுக்கு ஒரு ஐடி கார்டு கூட போட முடியல. இதுக்கிடையில லெபனான் இஸ்ரேல் பார்டர்ல இருந்த ஐநாவின் பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ் அவர்கள் போட்ட ப்ளூ லைனை விட்டு நாங்கள் போறப்பா அப்படின்னு பொட்டியை தூக்கிட்டு கிளம்பி விட்டார்கள்.
இவனுங்க பண்ற கிராஸ் ஃபயர்ல நம்ம உயிரை எடுத்துருவான் போல இருக்க. ஹிஸ்புல்லாவின் குறி தவறும் ராக்கெட்டுகள் கரெக்டாக நம்மளை தான் வந்து அடிக்கும். இந்த விளையாட்டுக்கு நாங்கள் வரலப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. ஐநா போட்ட ப்ளூ லைனை தாண்ட எம்புட்டு நேரம் ஆகும்? ஈரான் போட்ட ரெட் லைனையே தாண்டினவங்க இவங்க, இந்த இஸ்ரேலு. ஐநாவெல்லாம் ஏமாத்துறான். ஐநா சொன்னால் எவன் கேட்குறான் அந்த காலத்தில்? அவன்கிட்ட நம்ம ரேஷன் பருப்பெல்லாம் வேகாதப்பா. நான் இஸ்ரேலை சொன்னேன். மாஸ்டர் மர்டரர் ஹசன் நசருல்லா மரணம் பலருக்கு சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆமாம், பின்ன இருக்காதா? கசாப்பு கடைக்காரனுக்கும் சொந்தக்காரங்கெல்லாம் இருப்பாங்கல்ல. பாவம், அவர் பாட்டுக்கு லெபனான் அடலேறுகளை தனது பேச்சால் தட்டி எழுப்பிக்கிட்டு இருந்தார். கைதட்டி கேட்ட அத்தனை லெபனான் மக்களும் இப்ப பொட்டி படுக்கைகளோட பயணம் பண்ண வச்சுட்டானே படுபாவி. இனியும் பெய்ரூட்ல இருந்தா அவன் போன இடத்துக்கே நம்மளையும் அழைச்சிட்டு போயிடுவான். பெய்ரூட்ல எந்த தெருவில் பார்த்தாலும் சேஃப்டி இல்லை. தெருவுக்கு அஞ்சு ஹிஸ்புல்லா குடியிருக்கானே, அவனுடைய அட்ரஸ் எல்லாம் இஸ்ரேலுக்கு தெரியுமே. அவனுக்கு வைக்கிற குறியில நம்மளையும் இல்லை கூட்டிட்டு போயிடுவான். சிட்டியை விட்டு தொலைவில் போய் ஏதாவது ஒரு மரத்தடியில் குடியிருக்கிறது தான் இப்போதைக்கு சேஃபான பிளேஸ். நசருல்லா மேடையில் பேசும்போது கைதட்டல் வாங்குற மாதிரி வீர வசனம் எல்லாம் பேசுவார். கடைசியில் கோட்டை விட்டுடு, நீ பாட்டுக்கு இந்து வழக்கப்படி பஸ்பம் ஆகிட்ட. உன் பேச்சை கேட்டதுக்கு இப்போ மிச்சம் மீதி இருக்கிறவனுங்க அல்லவா அல்லோல கல்லோலப்பட வேண்டியதாக இருக்குது. எவனையாவது எந்த முஸ்லீமையாவது நிம்மதியாக வாழ விட்டு இருக்கியா அந்த உலகத்தில்? இல்லை நிம்மதியாக தூங்கத்தான் விட்டுருக்கியா? அக்டோபர் ஏழாம் தேதி மாதிரியே செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி ஒரு மறக்க முடியாத நாளாக ஆக்கிவிட்டியே. லெபனான் நாட்டு தேச தந்தையை கொன்று போட்டிருக்காங்க. அவன் மட்டும் செத்து இருந்தா பரவாயில்லையே, அவனை நம்பி வந்த குஞ்சு குருமானிகளையும் அல்லவா சேர்த்து கூட்டிட்டு போயிருக்கான். அதுதான் வருத்தமாக இருக்கு. இப்போ அவன் தேச தந்தை இல்லை, தேச துரோக தந்தை. மிச்சம் மீதி வச்சிருக்கிற ராக்கெட்டுகளையும் விட்டுக்கிட்டு இஸ்ரேலியன் யோ கேலண்ட் கிட்ட போய் சரண்டர் ஆகிட வேண்டியதுதான், வேற வழியே இல்லை. சரி, நான் மீண்டும் வருவேன் மீதி கதைகளோடு. jai hind.